கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு நிறைந்த நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்விலே அநேக காரியங்களை ஆண்டவர் நமக்கு நன்மையாக அனுபவித்திருக்கிறார், அனுமதித்திருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். சில தருணங்களிலே அருமையானவர்களே, நாம் கர்த்தரை நாம் கனப்படுத்தாதபடி, மகிமைப்படுத்தாதபடி கர்த்தராலே நமக்கு கிடைத்ததை நாம் கனப்படுத்துவோம் அல்லது அருமையானவர்களே மெச்சிக்கொள்வோம், மேன்மைப்படுத்துவோம். அது மிகவும் தவறான ஒரு விஷயம். அங்கே பார்க்கும் பொழுது சாலமோனுக்கு ஞானத்தை ஆண்டவர் கொடுத்தார். அந்த ஞானத்தின் விளைவாக ஒரு அழகான ராஜ்யத்தை ஒரு கட்டமைக்கும்படியான ஒரு நல்ல ஒரு கிருபையை சாலமோனுக்கு ஆண்டவர் கொடுத்தார். ஆனால் அங்கே சேபா ராஜஸ்திரியானவள் வந்தபொழுது சாலமோனுடைய அந்த அழகான அரசாட்சியை குறித்து, அந்த அழகான ஒவ்வொரு காரியங்களை குறித்து பார்க்கும் பொழுது அவர்கள் மெச்சிக்கொண்டார்கள். ஆனால் சாலமோன் அவருடைய அரசாட்சியை அவர்களுக்கு காண்பித்தாரே தவிர அந்த அரசாட்சி அமைவதற்கு ஆண்டவர் தான் காரணம் என்பதை அந்த கர்த்தரை குறித்து அங்கே அவங்க பேசவே இல்லை, சாலமோன் பேசவே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலே நீங்கள் எந்த காரியத்திலே மேன்மை அடைந்திருக்கிறீர்கள், எந்த காரியத்திலே நீங்கள் உயர்வடைந்திருக்கிறீர்கள், அந்த உயர்வும் மேன்மையும் யாராலே வந்தது என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் அருமையானவர்களை எண்ணி ஆண்டவரை துதிக்க வேண்டும். அந்த உயர்வுக்கும் மேன்மைக்கும் காரணமானவரை நாம் அறிவிக்க வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டுமே தவிர அந்த உயர்வையும் கனத்தையும் நாம் மகிமைப்படுத்தக்கூடாது. அருமையானவர்களே, இங்கே நாம் எபேசியர் ஆறாம் அதிகாரத்திலே பதினான்காவது வசனத்தை நான் வாசிக்கிற வேளையிலே, நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்துக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். அருமையானவர்களே, அவர் சொல்றார், நானோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அன்றி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவு எனக்காக கல்வாரி சிலுவையிலே சுமந்த சிலுவை அன்றி வேறொன்றை குறித்து நான் மேன்மை பாராட்டக்கூடாது.
இந்த உலகத்துக்கு நான் சிலுவையில அறையுண்டிருக்கிறேன். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் எந்தெந்த காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறோம் யோசித்து பாருங்கள். அருமையானவர்களே, ஒவ்வொரு காரியத்திலே இன்னைக்கு நமக்குள்ளே இருக்கிறதை, நமக்கு இருக்கிறதை குறித்து மற்றவர்களுக்கு அதிகமாய் சொல்லுகிறோம். ஆனா அதுக்கு காரணமாய் இருக்கிற கர்த்தரை குறித்து சொல்லுகிறோமா? நாம் ஏதாவது ஒரு மொபைல் ஃபோன் வாங்கினா கூட இதுல எந்த கேமரா இருக்குது, இதுல எது எத்தனை இப்போ ஜிபி, எத்தனை ரேம்ப், ஏதோ அதை குறித்து என்ன பண்ணுவோம், அதை பார்க்கிறவர்களுக்கு அல்லது அதை குறித்து மற்றவர்களுக்கு சொல்லுகிறவர்களுக்கு நாம் பல நிமிட கணக்காய் பல நேரங்களை பல வரிகளை கொண்டு அதை குறித்து நாம் விளக்குவோம். ஆனால் நமக்கு ரட்சிப்பை கொடுத்த, நமக்கு ஜீவனை கொடுத்த, நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுத்த இரட்சகரை குறித்து அல்லது அந்த பொருளை நமக்கு வாங்கும்படியான கிருபை அளித்த கர்த்தரை குறித்து நாம் எத்தனை வரிகளிலே சொல்லுகிறோம், எவ்வளவு நேரங்களிலே சொல்லுகிறோம்? யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே, சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரோ, வேறு சொல்லு தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவன் அருளிய ஒவ்வொரு ஈவுகளை ஒவ்வொரு நன்மைகளை நினைத்து கூட பார்க்க முடியாது, சொல்லி முடியாது பிரியமானவர்களே. சொல்லி முடியாத ஈவுகளை நமக்கு அளித்து பாவத்திலே சாபத்திலே இருந்த நம்மை கர்த்தர் தூக்கி எடுத்தாரே, மீட்டெடுத்தாரே, அவரை குறித்து நாம் மேன்மை பாராட்டாதபடி இன்றைக்கு அவராலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை குறித்தே நாம் மேன்மை பாராட்டுவோமேயானால் அது எந்த விதத்திலே அது நியாயம்? யோசித்து பாருங்கள். சில ரதங்களை குறித்தும் சில குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நானோ வென்றால் என் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறேன். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நின்றோம் என்று. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த உலகம் உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது? இந்த உலகத்துல இந்த சமுதாயத்துல நீ எப்படிப்பட்ட அந்தஸ்தில இருக்கிறாய், எப்படிப்பட்ட ஆளுமையில இருக்கிறாய், எப்படிப்பட்ட உயர்வில இருக்கிறாய் என்று சொல்லி அதை குறித்து நீ மேன்மை பாராட்டாதபடி உன்னை அந்த இடத்துல ஆண்டவர் வைத்தார், உன்னை எந்த இடத்திலிருந்து தூக்கி ஆண்டவர் எங்கே உயர்த்தி வைத்தார் என்று எளியவனை அவர் குப்பையிலிருந்து தூக்கி விடுகிறார், புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார். அப்ப தூக்கி விட்டவரை அருமையானவர்களை நாம் கனப்படுத்த வேண்டும், மேன்மை பட பாராட்ட வேண்டும். அவரை குறித்தே நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தாவீது தன்னுடைய வாழ்விலே எத்தனையோ குறைவுகளை அனுபவித்த போது அவர் மேன்மை பாராட்டவில்லை. அவருக்கு ராஜ்யத்தை குறித்து மேன்மை பாராட்டவில்லை. இன்னும் என் ஆண்டவருக்கு முன்பாக நான் என்னை நீச்சனமாய் அற்பமாய் எண்ணுவேன் என்று சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, உன் வாழ்க்கையிலே நீ எந்த உயரத்திலே ஆண்டவர் உன்னை வைத்தாலும் அந்த உயரத்தை குறித்து மேன்மை பாராட்டாதே. அந்த உயரத்துக்கு உன்னை கொண்டு போக காரணமாய் இருந்தவரை குறித்து மேன்மை பாராட்டு. உன்னை சுமந்து கொண்டு போனவரை மேன்மை பாராட்டு. அருமையானவர்களே, அவரை யாரை உயர்த்தவும் தாழ்த்தவும் முடியும். அவர் சவுலை தள்ளி தாவீதை ஏற்படுத்தினார் என்று பார்க்கிறோம். சவுலே எங்கிருந்து தெரியுமா? உயரத்திலிருந்து தள்ளினார். தாவீதை தாழ்வையிலிருந்து தூக்கி வச்சார். ஆக எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீங்கள் பெற்ற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்கு பின்னாடி ஆண்டவர் இருக்கிறார் என்பதை ஒவ்வொரு நாளும் நினைத்து கர்த்தரை நீங்கள் மகிமைப்படுத்துங்க. கர்த்தருடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் எல்லா நாளும் உங்களோடு கூட இருந்து உங்களை உயர்த்த, உங்களை பாதுகாக்க, உங்களை மேன்மைப்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆக இந்த உலகம் அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்துக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். இந்த உலகத்தை குறித்து என்றைக்கு நான் மேன்மை பாராட்ட மாட்டேன், என்னைக்கு நான் இந்த உலகத்தானா வாழ மாட்டேன். ஆண்டவர் சொல்லாரு, ஒருவன் இந்த உலகத்திலே அன்பு கூறுவாயானால் அவனிடத்திலே பிதாவின் அன்பு இல்லை என்று சொல்லுகிறார். ஆக எனக்கு அருமையானவர்களே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று வேறு சொல்லுகிறது. ஆகையினால் இந்த உலகத்திலே நீங்கள் உலகத்தோடு ஒத்த வேஷம் தரிக்கிறவர்களாய் அல்ல, இந்த உலகத்திலே சிலுவையிலே அறையுண்டவர்களாய் இருங்க. கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார், கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். இந்த உலகம் எந்த வழியில போகுது, எந்த காரியத்துல போகுதுன்னு சொல்லி இந்த உலகத்தோடு ஒத்த வேஷம் தரித்து அருமையானவர்களை பாவத்திலே, சிற்றின்பத்திலே, அக்கிரமத்திலே, அநியாயத்திலே, கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை உங்களை ஈடுபடுத்தி கொண்டு இந்த உலகத்துக்குரியவர்களாக இருக்காதீங்க. கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருங்க, பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். God bless you. God bless you.